Hi guys, welcome to Muppadai Training Academy. So already English and தமிழுக்கு வந்து செக்லிஸ்ட்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய மேக்ஸுக்கான செக்லிஸ்ட். ஸோ மேக்ஸில் இந்த 10 டாபிக் தெரிஞ்சிருந்தா நீ மேக்ஸை கலக்கிட்டு வந்துடலாம். வம்சம் வந்துட்டு என்ன சார் சொல்றீங்க, 10 டாபிக் போதுமா? நாம மோர் தென் என்ன 10 டாபிக் போதும். இந்த 10 டாபிக் நல்லா படிச்சா அந்த தெரியாத கேள்விக்கு ஓரளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு மூளை என்ன பண்ணிடுவார், கடவுள் யோசிக்க வச்சுடுவார், அவ்வளவுதான். ஸோ இந்த 10 டாபிக் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்களான்றதை வீடியோக்குள்ள போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நியூமரிக்கல் அபிலிட்டி மேக்ஸினுடைய செக்லிஸ்ட் இது, ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருக்கக்கூடிய இந்த டாபிக்ஸ் தான். முதல் இந்த 5 டாபிக்குகளை நல்லபடியாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கோஸ் டு சதவீதம், பர்சன்டேஜ் சம்ஸ். பர்சன்டேஜ் சம்ஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக கேட்குறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்குறாங்க பர்சன்டேஜ் சம்ஸ். இதுக்கு நீ ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன பர்சன்டேஜ் சம்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு ரேண்டமா எடுத்து நீ செக் பண்ணிட்டு போனாலே உன் எக்ஸாமுக்கு மோர் தென் எனஃப். நீ ரொம்பலாம் காம்ப்ளிகேட் பண்ண வேணாம். உன் TNUSRB போர்டுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இந்த டாபிக் ரெலவெண்டா என்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்கோ அதை ஒரு கோ த்ரூ கொடுத்துட்டு நீ போ. ஃபார் எக்ஸாம்பிள் 2020, 2015, 2018 நடந்த ஃபிங்கர் பிரிண்ட் பிளஸ் 2022 நடந்த SI மற்றும் இது கூட பிசி கொஸ்டின் பேப்பர்ஸ் நீ பார்த்துக்கிறதுனா உன் விருப்பம். இதுல இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸுமே பார்த்துட்டு அது சும்மா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போ. இந்த டாபிக் ரெலவெண்டா அது உனக்கு மேக்ஸிமம் கை கொடுத்துடும், ஓகேவா? ஸோ அதுல நீ முதல்ல நீ நல்ல தரவா இருக்க வேண்டியது பர்சன்டேஜ். பர்சன்டேஜ்னா இதனுடைய பர்சன்டேஜ் இவ்வளோனா இதனுடைய இது இந்த மதிப்பு கொடுத்துட்டு எக்ஸினுடைய வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இல்ல 80% 80 கூட்டும் பொழுது 80 கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று ரேண்டமா என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் கேட்கறானே தவிர வேற எந்த மாதிரியான கொஸ்டினும் உனக்கு கஷ்டமா கேட்கறது இல்லை. ஸோ சதவீதம் ஈஸி. அடுத்தது நேரம் மற்றும் வேலை. அடுத்து வரக்கூடிய முக்கியமான topic time and work. Time and work ரிலவெண்டா போன முறை கேட்டிருந்த SI கொஸ்டினுமே ஈஸி, பிசி கொஸ்டினுமே ஈஸி. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். டைம் அண்ட் ஒர்க்லாம் கேட்டால் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு ஈஸியாக அடிச்சு தள்ளிட்டு வாங்க. One of the important topic. Next அளவியல், மென்சுரேஷன். மென்சுரேஷனை பொறுத்தவரை எல்லாருமே ஓவரா ஃபார்முலாஸ் படிக்கணும், ஓவரா இது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க. மேக்ஸிமம் உனக்கு 3Dல இது வரைக்கும் கொஸ்டின் வந்ததே கிடையாது. 3Dனா என்னது? அந்த வால்யூம் கண்டுபிடிக்கிறது, சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றது. அது வந்து அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் உனக்கு கேட்டதே கிடையாது இது வரையுமே, ஓகேவா? உனக்கு நிறைய கேட்ட ரிப்பீட்டடா கேட்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2D figures தான். ஏரியா பரப்பளவை காண்க, பெரிமீட்டர் சுற்றளவை காண்க. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதுவுமே வந்து பரப்பளவு சுற்றளவு எந்தெந்த மாதிரியான 2D ஃபிகர்ஸ்க்கு நம்மளால காண முடியும்? சதுரம் இருக்கலாம், செவ்வகம் இருக்கலாம், வட்டம் இருக்கலாம், இணைகரம், அடுத்தது வந்து முக்கோணம். இது மாதிரி இந்த 5 ஃபிகருக்கு தான் உன்னால காண முடியும். ஸோ இந்த 5 ஃபிகர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த பேசிக் ஃபார்முலாஸ், இப்போ சதுரம், செவ்வகம், இணைகரம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ஈஸி. பெரிமீட்டர் எல்லாத்துக்குமே ஈஸி. பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் தான் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதை மட்டும் நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோங்க, ஈஸியாக முடிச்சிடலாம். மென்சுரேஷன் கஷ்டமே கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்தது வயது கணக்குகள். ஏன்னா இது இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்குமா?
கண்டிப்பா இருக்காது. வயது கணக்குகளை ஏதாச்சும் ஒரு ட்ரிக்கியாவது கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்டுருவாங்க. போன முறை பாருங்க, நம்ம கணக்கு போடுற அளவுக்குலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம். ஆனா அவன் கணக்கே நம்மள போடவில்லை. ஒரு சாதாரண அல்ஜிப்ராய்க் ஈக்குவேஷன் இந்த வயது கணக்குகளை வச்சு ஃபார்ம் பண்ற வைக்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ற மாதிரியான கேள்விகள், அதாவது நம்ம கணக்குல போடக்கூடிய ஒரு ஸ்டெப்பு, அதை போய் ஒரு கேள்வியா கேட்டு நமக்கு மார்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால அதை முக்கியமா பார்த்து வச்சுக்கோங்க. வயது கணக்குகள் இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ratio and proportion. So ratio and ப்ரொபோர்ஷன்ல நீ ஸ்ட்ராங்கா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உனக்கு எது நல்லா வந்துடும்? வயது கணக்குகளும் நல்லா வந்துடும். அப்போ ரேஷியோ ப்ரொபோர்ஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆக்குறியோ அந்த அளவுக்கு வயது கணக்குகளை ப்ரிப்பேர் ஆயிட்டேன்னு தான் அர்த்தம். அப்போ எனக்கு இதுவே போட தெரியும்னா விகிதம் விகிதாச்சாரம் ஒரு தொகையை கொடுத்துட்டு இவங்களுக்கு நான் பிரிச்சு கொடுத்துருக்கேன், எந்த அளவுக்கு பிரிச்சு கொடுத்துருப்பேன், இந்த மாதிரியான பேசிக் கொஸ்டின்ஸ் தான் உனக்கு அதில் கேட்கறாங்களே இல்லையா? ஒரு ரெண்டு பேருக்கு வந்து இவ்வளோ அளவுல வந்து நான் சமமா பிரிக்கிறேன், இல்லைன்னா வருமானம் இவ்வளோ செலவு இவ்வளோ, இப்படி கொடுத்துட்டு வருமானம் இவ்வளோ இருந்தால் செலவு எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்கறாங்க. ஸோ ரேஷியோ ப்ரொபோர்ஷனை வச்சு பார்த்துக்கோங்க, ஈஸியான கொஸ்டின். அடுத்த லாஸ்ட் 5 டாபிக். முதல் 5 டாபிக்குமே ரொம்ப ஈஸி, அடுத்ததுமே ஈஸி தான். ஸோ எப்ப நீ பர்சன்டேஜ் தரோவா இருக்கியோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா உனக்கு எது தரோவாயிடும்? தனி வட்டி. ஓகேவா? லாபம் மற்றும் நஷ்டம் இப்போ வரையும் கேட்கல, அதனால தான் நான் இதுல எழுதி போடல. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு தனி வட்டி கணக்குகள் முக்கியம். ஸோ தனி வட்டி மட்டும்தான், நீ இதுக்கு வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் படிக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. தனி வட்டி மட்டுமே படிச்சா போதும். உனக்கு தான் தெரியுமே ஃபார்முலா, PNR by 100. இந்த ஃபார்முலா வச்சே இந்த கணக்கை போட்டு வந்துருவாங்க. ஏன்னா அந்த ஃபார்முலாவை வச்சு பயன்படுத்துற மாதிரி தான் நம்மளுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்க கொஸ்டினாக இருக்கட்டும், ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்க கொஸ்டினாக இருக்கட்டும் அமைஞ்சிச்சு. ஸோ இந்த முறையுமே மேபி உனக்கு போன முறை 2 முறையே வட்டி கேட்டதுனால இந்த முறை அசல் கேட்கும் போது வட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ ஃபார்முலாலேயே அந்த அசலை கண்டுபிடிக்கிற மாதிரி மற்றவங்களெல்லாம் தூக்கி இந்த பக்கம் வந்தால் கண்டுபிடிக்கிற மாதிரியான கொஸ்டின் தான் அமையுமே தவிர ரொம்ப கஷ்டமாலாம் வராது. அடுத்தது சராசரி. சராசரி ஒன் ஆஃப் the முக்கியமான டாபிக்மா. ஏன்னா இவன் யாரு கூடயும் சம்மந்தப்படாம ஒட்டியால நின்றுட்டு நம்ம உயிரை வாங்க வேண்டியவர். அதனால சராசரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சராசரியை பொறுத்தவரை மாடல் கொஸ்டின் பேப்பர்ல டிஃப்ரெண்ட் லாஜிக்ஸை வச்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ சராசரி ரொம்ப ரொம்ப முக்கியம். சராசரி பார்க்கும் போதே சராசரி வேகம் கண்டுபிடிக்கிறதுக்கு, ஆவரேஜ் ஸ்பீடு கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்து வச்சுக்கோ. நிறைய பேர் இதை வந்து டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் ப்ராப்ளமோட ரிலேட் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் தப்பு. டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் ப்ராப்ளமோட ரிலேட் பண்ணக்கூடாது. சராசரி வேகம் கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னா இரண்டு வண்டிகளை கொடுத்தாலே போதும், இவ்வளவு தொலைவுல போச்சுன்னு சொன்னாலே போதும், அது டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் சொல்லிடுறீங்க. கடைசியில் கொஸ்டின் போய் பாரு, ஆவரேஜ் ஸ்பீட் கண்டுபிடிக்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் அமைச்சிருக்காங்க. ஸோ சராசரி வேகம் அதை பார்த்து வச்சுக்கோ. அடுத்தது நிகழ்தகவு, ப்ராபபிலிட்டி. ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இல்லவே இல்லை, பட் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல பிசி ஆகட்டும் எஸ்ஐ ஆகட்டும் எல்லாத்துலயுமே கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து நிகழ்தகவு, ஈவன் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்குமே கேட்டிருந்தாங்க. ஸோ நிகழ்தகவு அது மட்டும் இல்லாமல் ஈஸியான ஒரு டாபிக், ஈஸியா ஒரு சில சின்ன சின்ன பேசிக் கான்செப்ட்ஸ் ஞாபகம் வச்சுட்டு இருந்தாலும் நிகழ்தகவு போட்டுடலாம். ஸோ அப்படி நிகழ்தகவு கான்செப்ட்ஸ் தெரியாதவங்க முப்படை சேனல்ல ப்ராபபிலிட்டி முப்படைன்னு தேடுங்க, ஈஸியாக வரும், பார்த்து வச்சுங்க. அடுத்தது HCF LCM. HCF LCM வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்லையும் இல்லை, ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லையும் இல்லை, பட் ஆனால் வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின் பேப்பர். ஏன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு கேட்டிருக்கப்பட்டது. ஸோ நமக்கு அவங்களுக்கு கேட்குறாங்கன்னா அவங்க நம்ம சிலபஸ் தானே அவங்களுக்குமே, மேபி நமக்கு இந்த முறை வரலாம், அவங்களுக்கு இந்த முறை வராமலையும் போகலாம். அதனால தான் நான் இதையும் எக்ஸ்ட்ரா எழுதி போட்டிருக்கேன். HCF LCM me Seema மற்றும் மீ போவா கணக்குகளை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் புள்ளியியல் மற்றும் எண்ணியல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் சிஸ்டம் மற்றும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ரொம்ப இறங்கி செய்கிற அளவுக்குலாம் இல்லை. அவன் ஜஸ்ட் ரேஞ்சு, மீடியன், மோடு, இது கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாஸ் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதனால ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கொஷின்ஸ், ரொம்ப கவலைப்பட. மோட்னா என்ன? அதிகமாக ரிப்பீட் ஆகிற வேல்யூ தான் என்ன? மோடு. மீடியன்னா இடைநிலை, இடையில இருக்கக்கூடிய நம்பர். ஸோ இதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணாலே ஈஸியாக முடிஞ்சிடும். அடுத்தது நம்பர் சிஸ்டம். நம்பர் சிஸ்டத்தை பொறுத்த வரையும் இதில் தான் நீ ரேஷனல் நம்பர்னா என்ன, இரேஷனல் நம்பர்னா என்ன, ஹோல் நம்பர்னா என்ன, நேச்சுரல் நம்பர்னா என்ன, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோ. ஏன்னா அதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்ல கொஷினாக வைக்கும்பொழுது மாட்டிக்காது. ஓகேவா? ஸோ அதை மட்டும் நல்லபடியாக பார்த்து வச்சுக்கோ. ஈஸியாக இந்த 10 சாப்டர் முடிச்சாலே நமக்கு வந்து மேக்ஸ் ஓரளவுக்கு நாலேஜ் வந்து கெட் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ இந்த 10 டாபிக் இது வரையும் நீ பார்த்து வைக்கலன்னா இதுக்கு மேலே பார்த்துரு. இதுதான் மேக்ஸ்க்கான செக் லிஸ்ட்டு. ஸோ அடுத்தது உளவியலில் சைக்கா ரீசனிங், அது என்னென்னலாம் பார்க்கணுன்றது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.